ஃபோட்டோ ஷூட் ஃபோட்டோ ஷூட்னு அலையிறவங்களுக்காக இந்த பதிவு. நீங்கள் யார் பார்த்தாலுமே இந்த பதிவு பாருங்கள். எங்கள் சொந்தக்கார பொண்ணு ஒன்று, அது கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் இருக்கும். இப்போ ஏன் அதை சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணுக்கு வந்து கிராண்டாக கல்யாணம் பண்ணாங்க. அவங்க வந்து ரொம்ப பணக்காரரும் இல்லை, ஏழையும் இல்லை, மிடில் கிளாஸ். ஆனால் அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்காக அவங்க செஞ்ச செலவு மட்டும் பதினஞ்சு லட்ச ரூபா. அப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ. அப்போ வந்து பவுனே வந்து முப்பத்தஞ்சாயிரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நாற்பத்தஞ்சாயிரம் அந்த அளவுக்கு இருக்கும். அப்போயே வந்து பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ஃபோட்டோ ஷூட் மட்டும், அது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் எடுத்தாங்க. கிறிஸ்டின் முறையில், இந்து முறையில், பிராமின்ஸ் முறையில், எங்கள் ஜாதியில், அப்புறம் வடநாட்டில் முக்காடு போட்டு கல்யாணம் பண்ணுவாங்களா அந்த மாதிரி, கேரளாவில் கல்யாணம் பண்ணுவாங்களா அந்த மாதிரி, அப்புறம் இன்னொன்று இன்னொரு முறையில், எல்லா ஒரு அஞ்சாறு முறையில் கல்யாணம் ஆகிற மாதிரி, அதே பொண்ணு அதே மாப்பிள்ளை. ஆனால் ஃபோட்டோ ஷூட்டுக்காக இத்தனை முறையில் கல்யாணம் ஆகிற மாதிரி, இத்தனை கையை பிடிச்சிட்டுன்னு அது வந்து இத்தனை ஃபோட்டோ இப்படி தான் இல்லை. கிறிஸ்டியன் இதில், முஸ்லீம் இதில், பிராமினில், வேறு வேறு ஜாதியிலெல்லாம் அழகழகான ஃபோட்டோ. அதே மாதிரி வெளியில் போய், எங்கள் ஊர் சேலங்கிறதுனால ஏற்காடு, ஏற்காட்டையே அப்படியே அள்ளிக்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு குரூப்பே இருக்கிறாங்க. அது வந்து மேக்கப் போடுறவங்க, ஃபோட்டோ எடுக்கிறவங்க, அது வந்து லொக்கேஷன் ஃபிக்ஸ் பண்ணுறவங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பே. அவங்களுக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்களாம். அவங்க வந்து இத்தனை எடுத்து, ஆனால் சும்மாலாம் சொல்லக்கூடாதுங்க, பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒர்த்து தான். அந்த அளவுக்கு இருந்தது. அப்படியே சினிமா மாதிரி இருந்தது, சூப்பராக இருந்தது. இந்த பொண்ணா அது, இந்த மாப்பிள்ளையா அதுன்னு சொல்கிற அளவுக்கு அவங்க வந்து நல்லா நல்லா வந்து எடுத்திருந்தாங்க. இது எல்லாம் சரி, இது எல்லாம் விடுங்க. இப்போ ஏன் அதை சொல்கிறேன்னா, இப்போ அந்த பொண்ணு டைவர்ஸ் பண்ணிடுச்சு. டைவர்ஸ் பண்ணிவிட்டு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து அவர் என்னமோ வெளிநாட்டுக்கு போகிறாரு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து இப்போ இப்போ தான் சொன்னாங்க டைவர்ஸ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணோட அப்பா வந்து வேறு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னப்போ அந்த பொண்ணு சரி, ஆனால் வந்து பொண்ணு பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு அது ஒரு கண்டிஷன் போட்டுச்சான். பொண்ணு பார்த்து மோதிரம் மாற்றி நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாண கோயிலில் வச்சு மண்டபத்தில் வச்சு சாப்பாடு போட்டாங்க. முதல் கல்யாணம் மாதிரி க்ளீனாக இருந்தது. அந்த பையனும் முதல் பையன்தான். கல்யாணம் ஆகி வேறு ஆனதெல்லாம் இல்லை, நல்ல பையன்தான், முதல் பையன். அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது. இந்த பொண்ணு நல்லா க்ளீனாக பண்ணாங்க. ஆனால் ஃபோட்டோ வந்து பழைய மாதிரி என்ன எடுக்கிறீங்களோ, என்ன ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோ. முன்னே வந்து பொண்ணு வீட்டுக்கு ஒன்று, மாப்பிள்ளை வீட்டுக்கு ஒன்று, ரெண்டு காப்பி போட்டிருந்தாங்க. இப்போ வந்து அப்படி இல்லை, ஒரே ஒரு காப்பி, அது எங்ககிட்ட மட்டும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு தெளிவாக முடிவெடுத்து நல்லா பண்ணியிருக்குது. அந்த பொண்ணு இப்போ கவர்மெண்ட் ஜாப்புக்கு போ போயிடுச்சு. கவர்மெண்ட் ஜாப்புக்கு போயிடுச்சு. நல்ல சம்பளம், நல்ல வேலை, ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. முதல் வருஷம் முதல் ஹஸ்பண்டோட வந்து ரெண்டு வருஷம் வாழ்ந்துருக்குது. நல்ல வேலை, குழந்தைங்க இல்லை. அவங்க வந்து அந்த பொண்ணு எப்படி செல்லில் ஃபோட்டோ வச்சுருந்தது அப்படின்னா, செல்லை ஆன் பண்ணால் உடனே வந்து பொண்ணு மாப்பிள்ளையை முத்தம் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி, உதட்டோட உதட்டு வச்சு முத்தம் கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி. உண்மையில் சொல்கிறேங்க, அந்த மாதிரி யாராவது வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு எடுத்துருங்க. அவ்வளோ கேவலம். ஏன்னா ஒரு கோயிலில், ஒரு இலவுல, எந்த இடத்துல பார்த்தாலும் ஒரு செல்லு ஆன் பண்ணும் போது வந்து உதட்டோட உதட்டு வச்சு முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு வந்து அசிங்கமாக இருக்குதுங்க. உண்மையிலேயே அசிங்கம். அது ஒன்று தான். ஏ நீங்கள் மட்டும் புருஷன் பொண்டாட்டி இல்லை, உலகத்தில் எல்லாருமே புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்து சாவுறவங்க தான். அதுக்காக வந்து நாங்கள் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோ ஷூட் எடுத்திருந்ததும் அப்படி தான் எடுத்திருந்தாங்க. அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் அந்த ஃபோட்டோ வச்சுருந்தது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நான் பார்த்துருக்குறேன் அந்த ஃபோட்டோவை.
ஆனால் அதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆகிடுச்சி. அப்புறம் இந்த கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு ஒரு நாள் பொண்ணோட அம்மாவை பார்த்தேன். அந்த ஃபோட்டோ ஷூட் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது, யாருக்காவது கொடுத்தீங்கன்னா கூட அது மாதிரி எடுப்பாங்கல்ல, இப்போ இப்போ தான் அந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு எந்த மதிப்பும் இல்லாத போயிடுச்சுல்ல அந்த ஃபோ அந்த இதுக்கெல்லாம் அந்த வீடியோவுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் பெட்ரோல் ஊற்றி அவளே எரிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆடா கடவுளே, பதினஞ்சு லட்ச ரூபா போட்டு ரெண்டு வருஷம் கூட தாங்காமல் வாழ்ந்த வாழ்க்கை போனது. இத்தனை முறையில் கல்யாணம் பண்ணி அது எங்கெங்கேயோ க கோயம்புத்தூர் சைடு வந்து கீழே அப்படியே மலை மலையாக மலை மலையாக இருக்குதுங்க. அப்படியே சூப்பர் ஹில்ஸு, அருமையான ஏரியாவெல்லாம் போய் அவ்வளோ அருமையாக எடுத்து சூப்பராக எடுத்து எந்தெந்த ட்ரெஸ்ஸு வந்து உலகத்தில் வந்து இத்தனை ட்ரெஸ்ஸு தான் பொண்ணுங்களுக்கு, இத்தனை ட்ரெஸ் தான் பசங்களுக்குன்னு இல்லை, இத்தனை முறையில் ஃபோட்டோ எடுக்க முடியுமா, இத்தனை முறையில் வீடியோ எடுக்க முடியுமா, இப்படியெல்லாம் நடித்து காட்டுறதுக்கு நடிகைகளால் தான் நடிகர்களால் தானே முடியும், நம்மளால் முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பயங்கரமாலாம் எடுத்திருந்தாங்க, சூப்பராலாம் எடுத்திருந்தாங்க. ஆனால் அத்தனையும் நெருப்பு வச்சு பெட்ரோல் ஊற்றி அந்த பொண்ணு கொ கொளுத்திடுச்சு அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப ரொம்ப வேதனையாக இருந்தது. வாய் வரைக்கும் வந்துச்சு அந்த செல்லில் வச்சுருந்த அந்த ஃபோட்டோ என்னாச்சுன்னு கேட்கலான்ட்டு. அசிங்கமாக இந்த மாதிரி நீங்கள் கல்யாணம் பண்ணுற ஒவ்வொருத்தரும் நாம் மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டின்னு நினைக்கக்கூடாது. எல்லாருமே புருஷன் பொண்டாட்டிங்க தான், எல்லாருமே வாழ்கிறதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு உட்பட்டதெல்லாம் நல்லா வாழ்ந்துக்கிறாங்க. வண்டி வாங்கினாலும் அப்படி தான், எங்ககிட்ட தான் வண்டி இருக்குதுன்னு நடந்துக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அப்படி தான், நாங்கள் மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டிங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனால் அந்த பொண்ணு தெளிவாக ரெண்டு மூணு முடிவு எடுத்திருக்குது. ஒன்று, பொண்ணு பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் பண்ணணும் என்ன. ரெண்டாவது, கோயில் கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணி மண்டபத்தில் வச்சு சாப்பாடு போடணும். மூணாவது, இந்த ஃபோட்டோ ஷூட் மாதிரி எதுவும் இல்லை, நார்மலாக நல்லா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ அடம் பண்ணி அவ்வளோ பிரச்சனை பண்ணி கல்யாணம் பதினஞ்சு லட்ச ரூபா போட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்த பொண்ணு இப்போ வந்து ஒரே ஒரு காப்பி, அப்போ ஆளுக்கு ஒரு காப்பி, இப்போ ஒரே ஒரு காப்பி அந்த மாதிரி போட்டிருக்குது. இதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கல்யாணம் பண்ணுறவங்க ஒவ்வொருத்தரும் வாழ்கிறீங்களோ வாழலையோ ரொம்ப ரொம்ப தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டாதீங்க. அது அது வந்து கோயிலுக்கு மட்டும்தான் அது சொந்தம். ஸ்ரீராமரும் சீதாதேவியும் இன்னைக்கு வரைக்கும் எப்படி போசோ அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அவங்க அப்படியே இருக்கிறாங்க. ஆனால் நாமெல்லாம் அப்படி இல்லை. கொஞ்ச நாள் ஆனால் வயசாகி போயிடுது, கொஞ்ச நாள் ஆனால் செத்து போயிடுறோம், அப்புறம் ஃபோட்டோவுக்கு மாலை போடுறாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஃபோட்டோவும் இல்லாத போயிடுது. நமக்கெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த ஃபோட்டோ ஷூட்டும் மற்றதும் பண்ணாதீங்க. ஒவ்வொரு புருஷன் பொண்டாட்டியும் நல்லா வாழ்கிறவங்க தான். இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறதுனால உதட்டோட உதட்டு வச்சு மொத்தம் ரெண்டு வருஷம் கூட தாங்கலை. அதுக்கு என்னத்துக்கு உதட்டோட உதட்டு வேறு வச்சு மொத்தம் கொடுக்கணும்? நல்லா சிரிச்சுக்கிட்டு தோள் மேலே கை போட்டு எடுத்துருக்கலாமே. நல்லா புருஷன் பொண்டாட்டி ஃபோட்டோ நான் வைக்க வேணான்னு சொல்லலை, ஆனால் இந்த மாதிரி கேவலத்தனமான இருக்கிற புருஷன் பொண்டாட்டி ஃபோட்டோ வைக்காதீங்க. அவங்க எடுத்த ஃபோட்டோலாம் ஆனால் எரிச்சிருச்சுன்னு சொல்கிறது எனக்கே வருத்தமாக இருக்குதுங்க. எனக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி பண்ணுறதே பிடிக்காது. ஆனால் அது அவ்வளோ அந்த அவங்க அந்த அந்த குரூப் வந்து அவ்வளோ நல்லா ஸ்கெட்சு போட்டு பண்ணியிருந்தாங்க. சும்மாலாம் சொல்லக்கூடாது. இனிமேல் சரிங்க.